அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். நம்ப முடியாத ஆச்சரியங்கள் இன்று உங்கள் வாழ்க்கையிலே நடக்க போகிறது. ஒவ்வொரு நாளும் நம்ம எந்திரிச்சு காலையில ஆண்டவரை பார்த்து சொல்லலாம், ஆண்டவரே இன்னைக்கு நான் உங்க ஆச்சரியத்தை எதிர்பார்க்கிறேன். அவன் நம்ப முடியாத ஆச்சரியம் இன்று உங்க சூழ்நிலையில நடக்கும். பாருங்க, பேதுரு செம்படவன் இல்லைங்களா, அவர் ஒரு மீனவர். அப்ப அவருடைய வாழ்நாள் முழுவதும் கடலை பற்றி ஆழமாய் அறிந்திருந்த பேதுரு அன்று ராத்திரியிலே அவன் மீன்பிடிக்க போகிறான், ஒன்றும் அகப்படவில்லை. காலையிலே வந்து அவ்வளவுதான் என்று எண்ணி வலைகளை அலசி கொண்டிருக்கிறான். படகுகளை விட்டு இறங்கி, அப்படின்னா சாப்டர் க்ளோஸ் ஆகி அவன் என்ன செய்யறான், ஃபெயிலியரை நினைச்சு அவன் வலையை அலசிட்டு இருக்கான். ஆனா இயேசு வருகிறார். எல்லாருக்கும் இயேசு யாருன்னு தெரியும்னா தச்சனுடைய மகன். ஆனால் அவர் யாரா என்று வந்தார்னா சிருஷ்டிகர்த்தராய் வந்தார். ஆமென். கடலின் மேல் ஆளுகை செய்கிறவராய் அன்று வந்தார். வந்து ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்ணி பேதுரு படகுல சொல்றாரு, பேதுருட்ட ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள். சார், நீங்க வந்தீங்க, பிரசங்கம் பண்ணீங்க, பேசாம போங்கன்றவங்கள. ஆனா இயேசு என்ன சொல்றாரு, நான் வந்தது பிரசங்கம் பண்ணல, உன் படகை நிரப்ப. ஆமென். இன்னைக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலமா உங்களோடு பேசுகிறார். ஏதோ இது ஒரு ஒரு உற்சாகமூட்டும் வார்த்தையாயோ அல்லது ஆறுதல் படுத்தும் வார்த்தையாய் மாத்திரமல்ல, இந்த வார்த்தை மூலமாய் உங்கள் வெறுமையை நிரப்ப இயேசு இன்று உங்களை சந்திக்கிறார். ஆமென். அவர் ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார், ஆனால் பின்பாக மீன்கள் கேட்டது. ஆமென். ஆழத்திலே போறாங்க. உனக்கு ஒரு அவிசுவாசம் என்னன்னா, வலைகளை போட சொன்ன இயேசு இவன் என்ன செஞ்சான், வலைய போட்டான். இந்த லூக்கா ஐந்துல அஞ்சாம் வசனம் பாருங்களேன், சொல்றான், அதற்கு சீமோன், ஐயரே, ராம் முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன். இயேசு சிரிச்சிருப்பார் இப்படி கை கட்டி பார்த்து, எப்பா உன் விசுவாசம் அவ்வளவுதானா அப்படின்ட்டு. அடுத்த வசனம் பாருங்க, அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்க மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், அவிசுவாசம் இருந்தாலும் பரவாயில்ல, சந்தேகம் இருந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் சொல்றத அப்படியே கீழ்ப்படியுங்கள். அதுல நம்ப முடியாத ஆச்சரியம் காத்திருக்கும், அதுல சொல்ல முடியாத அற்புதங்கள் காத்திருக்கும். வலை கிழிந்து போகத்தக்க மீன்கள். ஒருவேளை இவன் ரெண்டு வலைகளை போட்டிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிற வலைகள்லாம் போட்டிருந்தாலும் அதுவும் கிழிந்து போகத்தக்கதாய் அன்று இருந்திருக்கும். அவன் போட் சிங்கிங் கேட்ச், வலை கிழிந்து போகத்தக்க, படகு அமிழத்தக்க, நம்ப முடியாத ஆச்சரியம். அதுதான் இன்று இந்த வார்த்தை மூலமாய் கர்த்தர் பேசுகிறார். உங்க வாழ்க்கையில் இருக்கிற வெறுமையை அவர் மாற்றப் போகிறார். வலை கிழிந்து போகத்தக்க அப்படின்னா என்னன்னா நிரம்பி வழிய போகுது, உங்களால அப்படியே அடக்க முடியாது, அப்படிப்பட்ட ஆசீர்வாதம். என்னங்க எனக்கெல்லாம் நடக்கும், உங்களுக்கு நடக்கும். ஆமென். அன்றைக்கு பேதுரு பாருங்க, அவன் ஒரு நோபடி, அவன் ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபிஷர்மேன். ஆனா ஆண்டவர் அன்றைக்கு அவனை சந்தித்தார்.
அதெல்லாம் பார்த்துட்டு சொன்னான், என்னை விட்டு அகன்று போங்க, நான் பாவியான மனுஷன். நீ சொல்றான் எனக்கெல்லாம் நடக்குமா? அது மாதிரி அவனுக்கு நடந்தனால அவன் என்ன சொல்றான், நான் பாவியான மனுஷன், என்னை விட்டு அகன்று போங்க. உடனே இயேசு சொன்னாரு, உன்னை மனுஷனை பிடிக்கிறவராய் மாற்றுவேன். ஆமென். அப்ப கர்த்தர் இன்று உங்கள் வெறுமையை நிறைவாக்க போகிறார். காரணம் என்ன? பெரிய அற்புதத்தை உங்களுக்கு செய்கிற நோக்கம் என்ன? உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக. ஆமென். கர்த்தர் உங்கள் வெறுமையை நீக்க போகிறார். இரண்டு படவுகள், அப்ப இரட்டிப்பான நன்மை, எதிர்பார்த்திராத நன்மை இன்று உங்களை தேடி வருகிறது. உங்களை ஆச்சரியப்படுத்தும் தேவன் இன்று நீங்கள் வாய் இடைத்து போகும் ரீதியிலே உங்களை ஆச்சரியப்படுத்துவார். நேற்று அவனிடத்துல ஒன்றுமில்லை, இன்று இரண்டு படவுகள் அமிழத்தக்கதான மீன்கள். நேற்று உங்ககிட்ட ஒண்ணும் இல்லை, இப்ப நீங்க கையில காசு இல்ல, பேங்க்ல கம்மியா இருக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை பெருக பண்ணுவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், இரட்டிப்பான நன்மை நான் உன்னை நிரப்புவேன் என்று சொல்லுகிறார். எனவே கர்த்தர் உங்கள் வாழ்க்கை மாற்றி போடும் நாளாய் இந்த நாள் இருக்க போகிறது. இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை கொண்டு வரும். இந்த வார்த்தை உங்கள் வெறுமையை நீக்கும். இந்த வார்த்தைக்கு வல்லமை உண்டு. நீங்கள் நம்புவீர்களானால் இந்த நாளில் ஒரு இரட்டிப்பான நன்மை அடைவீர்கள். உங்கள் பணம் பெருகும். உங்களிடத்தில் இருக்கிற குறைவுகளை கர்த்தர் நிறைவாய் மாற்றுவார். கர்த்தர் உங்கள் தேவைகளை சந்திப்பார். இன்று ஒரு அற்புதத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.